அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசின்னு சொல்லும்போதே ஒரு கெத்து இருக்கு இல்லையா? அந்த மாதிரி கெத்தாக எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியவங்க அந்த சிம்ம ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் உங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இவங்களுக்கு வருகின்ற நாட்களில் சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தில் குறிப்பாக ஆடி பெருக்கு அன்னைக்கு பெண்கள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மூத்த சுமங்கலியோட வாக்கு அப்படின்னு சொல்லி எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில் தம்ப்நெயிலில் எல்லாத்துலேயும் பார்த்துருப்பீங்க. என்ன அந்த மூத்த சுமங்கலியோட வாக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆற்றங்கரையில் போய் இந்த ஆடி பெருக்கன்னைக்கு வந்து தாலி சரடு மாற்றிப்போம். அதை எப்படி முறையாக செய்யணும் அப்படின்னா, பெரும்பாலும் போய் குளிச்சுட்டு அங்கே தாலி சரடு நம்ம வந்து மாற்றிப்போம். அந்த நேரத்தில் மூத்த சுமங்கலியோட ஆசியை பெறுறது ரொம்பவும் முக்கியம். பெரும்பாலும் பெறுவாங்க, ஒரு சிலர் வந்து இதை பெற மாட்டாங்க. ஆனால் இந்த ஆசி பெறுறது அப்படிங்கிறது ரொம்பவும் நல்ல விஷயம். அந்த நேரத்தில் உங்களால் முடிந்தது அப்படின்னா ஒரு மூத்த சுமங்கலியாக இருக்கிறவங்க கிட்ட மஞ்சள், குங்குமம், வஸ்திரம், பூவு, அதோட விளையல் வாங்கி கொடுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா அது அதோட வெற்றிலை பாக்கு எல்லாம் சேர்த்து அவங்களுக்கு தானமாக கொடுத்துட்டு, ஒற்றை படையில் வர மாதிரி ஒரு 3 பேர்த்துக்கோ 5 பேர்த்துக்கோ தானமாக கொடுத்துட்டு அவங்களுடைய ஆசையை பெற்றுக்கோங்க. அப்படி பெற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய வீட்டில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தள்ளி போயிட்டே இருக்குது, வீட்டில் எந்த ஒரு சுப நிகழ்வுமே நடக்க மாட்டேங்குது, நிறைய கஷ்டங்களை தான் அனுபவிச்சுட்ருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். நல்ல மாற்றம் கிடைக்கும். உங்களுடைய செல்வ செழிப்பும் அதிகரிக்கும். அதே மாதிரி உங்களுடைய மாங்கல்ய பலமும் அதிகரிக்கும். இதை செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். அதே மாதிரி இந்த பெண்கள் வந்து ஆடி மாதத்தில் ஆடி பெருக்கன்னைக்கு பெரும்பாலும் வந்து கடன் வாங்க மாட்டாங்க. ஏன்னா அன்றைய தினத்தில் போடக்கூடிய விஷயங்கள் பெருகி வரும். அதனால தான் அந்த அன்றைய தினத்தில் கடன் வாங்க மாட்டாங்க. நல்ல விஷயங்கள் நிறைய செய்வாங்க. ஆனால் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இது ஆடி பெருக்கு போர்க்களம் முடியிற நேரம். அதனால் இதை வந்து ஒரு நல்ல நாள் இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் வந்து பெரும்பாலும் இது பீடை மாதம் கிடையவே கிடையாது. இது ஒரு பீட மாதம். இந்த மாதத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள் இரட்டிப்பு பலனை கொடுக்கும். இந்த நேரங்களில் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி ஒரு சில கெட்ட விஷயங்களை இந்த காலகட்டத்தில் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதில் ஒன்று கடன் வாங்குறது. என்னம்மா கடன் வாங்குறது கெட்ட விஷயம்னு சொல்லிட்டேன். ஆமாங்க, கடன் வாங்குறது ஒரு கெட்ட விஷயந்தான். நம்மளைய நிறைய இன்னல்களை செய்யக்கூடியது இந்த கடன் பிரச்சனை தான். அது ஒரு கெடுதலான விஷயந்தான். அதை வந்து நீங்கள் பெரும்பாலும் செய்யாமல் இந்த நாட்களில் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சரி, நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு ராசியில் செவ்வாயும் கேதுவும், கலஸ்தரஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சனி வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு சேர்ந்து ராகு இணைந்திருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சந்திரனும் அவரோடு சேர்ந்து புதனும் வக்கரகம் அடைந்திருக்கிறார். குரு பகவானும் லாபஸ்தானத்தில் தான் இருக்கிறார். அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன். இந்த மாதிரி கிரக நிலைகள் நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழில் நிமித்தமாக எங்கேயாவது வீட்டிலேருந்து வெளியில் போய் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு ஏற்படும். உங்களுடைய தரத்தை இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். உங்களுடைய பேருக்கே கூட ஒரு சில இடத்துல கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் கெட்ட நண்பர்களுடைய சவகாசம் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. யாரெல்லாம் உங்களை கெடுக்கலாம்னு நினைக்கிறாங்களோ அவங்கக்கிட்டே போய் சகவாசம் வச்சுட்டு இருப்பீங்க. அது உங்களுக்கு கெட்ட பேரை வாங்கி கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தெய்வ அனுகூலம் பரிபூரணமாக இருக்குது. அதிலேருந்து விடுபட முடியும். அதிலிருந்து விடுபட்டு நல்ல ஒரு முன்னேற்றத்தில் வருவீங்க. உறவினர்கள் வகையில் மனக்கசப்பு அப்பப்போ வரலாம். வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதே மாதிரி அநீதியை கண்டால் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்ன கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். உங்களுடைய நீண்ட நாள் தேவையெல்லாம் இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உடன்பிறப்புகளால் ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அவங்களுடைய ஆதரவு பரிபூரணமாக கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. புதிய வியாபாரம் தொடங்குவீங்க. ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒன்றுக்கு மேற்பட்டவங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. அதனால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அறிவுரையை பயன்படுத்தி நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குனீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு ஏற்றம் தரக்கூடிய நாட்களாக நம்மளுடைய சிம்மராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு.
கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஆர்டர், புதிய ஆர்டர் ஒன்று கிடைக்க போகுது. அதன் மூலிமா உங்களுடைய புகழ், பெயர் இதெல்லாம் அதிகரிக்க போகுது. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற வாரத்தில் நல்ல ஒரு சிறப்பான பலனை எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. பல பேருக்கு இந்த காலகட்டத்தில் இது சிம்மராசி என்பர்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பொதுநல சேவை செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. குறிப்பாக அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அலைச்சல் கொஞ்சம் இருக்கும், மற்றபடி வேலை பளு இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனாலும் ரொம்ப உற்சாகமாக, ரொம்ப தைரியமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. ஓரளவுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் டக்கு டக்குன்னு இறங்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக மற்றவங்கக்கிட்ட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது நல்லது. கணவன் மனைவி, அண்டை அயலார்களுடைய அன்பு ஆதரவு இதெல்லாம் இருவருக்கும் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கணவன் மனைவி இருவருக்கிடையே மூன்றாம் நபர் தலையிட்ட தவிர்க்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மூன்றாம் நபர் தலையீட்டை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு சிறந்து விளங்குவீங்க. சிறப்பான மாணவர் அப்படிங்கிற ஒரு பெயர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கிறது ரொம்பவும் நல்லது. சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் குடும்பத்தில் இருக்கிறவங்க சிறு சிறு பிரச்சனையை இந்த காலகட்டத்தில் கொடுப்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓரளவுக்கு சமாளிச்சிடுவீங்க. ரொம்ப தைரியசாலி. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும். இருந்தாலும் சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் வரத்துக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும். பெரிய பாதிப்பாக இல்லாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளுடைய செயல்கள் எல்லாமே பாராட்டுக்குரியதாக இருக்கும். அவங்களுடைய புத்திசாலித்தனத்தை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அவங்க மூலிமா மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சாதகமாக இருக்குது. எதிர்பார்த்த உதவிகளும் டக்கு டக்குன்னு கிடைக்கும். மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் திட்டமிட்டு பாடங்களை படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. உயர்கல்விக்காக நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் ரொம்ப ஒரு மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரகசியங்களை மற்றவங்க கிட்ட இந்த காலகட்டத்தில் ஒருபோதும் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்க பகிர்ந்துக்காதீங்க. குறிப்பாக தொழில் ரகசியம், வீட்டில் குடும்ப ரகசியங்களை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்காதீங்க. அப்படி பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே ஒரு சில இடத்துல இடர்பாடுகள், கெட்ட பேர்கள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நீங்கள் எதை முயற்சி பண்ணலான்னு நினைக்கிறீங்களோ அதுலேயே சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய ரகசியங்களை மற்றவங்கக்கிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம்.
இல்லை அப்படின்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மற்றவங்களால சின்ன சின்ன பகை வரலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. யார்கிட்ட சொல்லணும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறத அறிந்து நீங்கள் செயல்படுறது நல்லது. உங்களுடைய மனோதைரியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. செலவுகள் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்குது. மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வான நாட்களாகவும் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்று அருகில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு சென்று சிவபெருமான் ஆலயத்தை 3 முறை வலம் வந்துட்டு வாங்க. அதே மாதிரி தினமுமே முடிந்தால் செய்யுங்க. அதே மாதிரி நவ கிரகங்களில் உள்ள சூரிய பகவானுக்கு தீபமேற்றி வழிபட்டுட்டு வாங்க. ஞாயிற்றுக்கிழமையில இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி சூரிய பகவானுக்கு போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. அப்படி பதிவிடும்போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்களே, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான், அவரை நினச்சிட்டு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். Thank you.